ගැහුවා ගැහුවා වතුර ගැහුවා. නෑ මං නැකියාවේ මේ ඉඳගෙන. ඔව් දෙන්න දෙන්න.
වටරවුමට යන්න.
ඔබතුමාලා කියන වෙලාවට යන්න.
ඒක ඇත්ත. පාර බ්ලොක් එක ඒකයි.
දැන් බ්ලොක් එකක් නෑ නේද?
නෑ
නෑ දැනට බ්ලොක් එකක් නෑ නේ. අපි පාඩුවේ ඉන්නවා දැන් මේවා ගෙනලා හරි බොරුවට කලබල කරන්න එපා. අපි මෙතන ඉන්නේ දැන්.
මෙතන ඉන්නවනේ, මෙතන බ්ලොක් එකක් කිසිම එකක් නෑ. මේ කලර් ලයිට් වලට වාහන යනවා. ප්‍රශ්නයක් නෑ. මේවා ගෙනල්ලා ඕගොල්ලෝ කලබල කරන්න එපා බොරුවට. ගේන්න හේතුවක් නෑනේ ඕවා. දැන් ඕගොල්ලෝ තමයි පාර වහන්නේ. ඕගොල්ලෝ තමයි පාර වහලා තියෙන්නේ. දැන් අර පොලිසිය තමයි පාර වහලා තියෙන්නේ. අපි මොකුත් කරලා නෑ. පොලිසියෙන් තමයි පාර වහලා තියෙන්නේ.
வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நரசு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். மாகாண சபையை அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். லண்டனில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பாக அவர் மேலும் சொல்லுகையில், மாகாண சபையை இந்த அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எனினும் இந்த மாகாண சபையானது தங்களுக்கான உரிமை என தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் நம்புகின்றார்கள். எனவே மாகாண சபையை யாரேனும் நீக்குவதாக நினைத்தால் அது தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களின் உரிமையை பறிப்பதாக அமைந்துவிடும். இதனால மீண்டும் தேவையற்ற பிரச்சினைகள் தோற்றக்குப்பெறும். ஆகவே தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் மக்களிடையே நல்லிணக்கத்தை உருவாக்கி தேசிய ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கான புதிய வழியை கண்டறியும் வர மாகாண சபை முறைமையை அவ்வாறே முன்னெடுத்துச் சொல்லப்படும். எனினும் இது ஒரு தற்காலிக தீர்வாக அமையுமே தவிர நிரந்தர தீர்வாக அமையாது. இதேவேளை பெருந்தோட்ட மக்களின் காணி, வீடு, கல்வி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்கும் நாங்கள் உரிமை தீர்வு பெற்றுக் கொடுப்பதற்கு மலையகம் என்ற கொள்கைகளை வெளியிட்டிருக்கிறோம். அனைத்து பிரச்சினைகளும் அதிகார பகிர்வை மையமாக கொண்டே நகர்கின்றன. ஆகவே தற்போதுள்ள மாகாண சபை முறைமையை அவ்வாறே முன்னெடுத்துச் செல்ல வேண்டும். தற்போது மக்களிடத்தே எமக்கு அதிகாரம் கிடைக்கின்றதுடன் அந்த அதிகாரத்தை பயன்படுத்துவதற்கான வரையறைகளையே அரசியல் அமைப்பு எமக்கு வழங்குது. ஆகவே மக்களின் நம்பிக்கையில நமக்கு கிடைத்துள்ள அதிகாரத்தை மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்காக பயன்படுத்துவதற்கு நாங்கள் அஞ்ச போவது இல்லை. நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முயற்சியாண்மையானது முடிந்த அளவுக்கு இனவாதத்தை தோற்கடிப்பதற்காகும். இனவாதம் அவ்வாறு இருக்குமாக இருந்தால் நாங்கள் ஆட்சிக்கு வர மாட்டோம். எனவே நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது இனவாதம் தோல்வியுற்றிருக்கும் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை நாடாளுமன்றத்துக்கு அருகில் பதட்டமான நிலை ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. பொல்துவ சந்தியில் உள்ள நாடாளுமன்ற நுழைவு வீதிக்கு அருகில் ஆர்ப்பாட்டக்காரர்களை கலைக்க காவல்துறையினர் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொண்டனர். இதனையடுத்து அங்கு பதட்டமான நிலை ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வெளியேற்ற பட்டதாரிகளால் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன 100 எம்பிக்கள் கொண்ட கூட்டமைப்பு உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வருகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்கும் நோக்கிற இவர் இந்த பணிகளில் ஈடுபட்டுள்ளார். கடந்த சனிக்கிழமை Colombo இல் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போது இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். தான் பிரதிநிதித்துவப்படுத்தும் குழுவும் ரணில் விக்ரமசிங்கவும் ஒரே நிலைப்பாடை கொண்டிருக்கிறார்கள். நாட்டை கட்டியெழுப்பும் முயற்சிகளுக்கு தானும் தனது குழுவினரும் ஆதரவளிப்பதாகவும் தன்னை துரோகியாக கருத வேண்டாம் என்றும் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையிலேயே பரந்துபட்ட கூட்டமைப்பை அமைக்க ராஜித சேனாரத்ன மேற்கொண்டு வரும் சந்திப்புகள் மற்றும் கலந்துரையாடல்கள் குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்வரும் ஜூலை மாதம் ரணில் விக்ரமசிங்க தாம் வேட்பாளராக போட்டியிடுவது குறித்த அறிவிப்பை நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த உள்ளார். அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் நோக்கில் உருவாக்கப்பட்டு வரும் ராஜித சேனாரத்ன மற்றும் நிமல் லான்சாவின் கூட்டணிகள் இந்த வெளிப்படையான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்ற ஒரு தகவல் தற்போது வந்திருக்கின்றது.
இது மட்டுமின்றி கட்சி மற்றும் அதன் உறுப்பினர்களை முன்னேற்றத்துக்காகவே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகியதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன சொல்லியிருந்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அளிக்கும் நோக்கில் தேசிய சதித்திட்டம் முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் சொல்லியிருந்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் தலைவர் பதவியை வகிக்கும் தகுதியானவர் இல்லை. இதன் காரணமாகவே விஜயதாச ராஜபக்சவை கட்சியின் பதில் தலைவராக நியமித்துள்ளோம். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க எனக்கு எதிராக நீதிமன்ற தடை உத்தரவு பிறப்பித்த காரணத்தினால நான் எனது பதவியை விலகவில்லை. நீதிமன்ற தடை உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையில் தேர்தலில் போட்டியிட முடியாது. அத்தகைய வேட்பாளர்களை தேர்தல் ஆணையகம் ஏற்காது. இதன் காரணமாகவே பதவி விலகினேன். கட்சியின் பதில் தலைவராக கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷ பதவியேற்ற போது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. எனது நீதிமன்ற வழக்குகளுக்கு நிதி கிடைக்காததால் கட்சியை விற்றேன் என்றும் கூறியிருந்தார். அவர்களில் கடந்த காலத்தில் நாம் வெளிப்படுத்தினால் அவர்கள் ஓடிவிட வேண்டும். அவர்கள் எந்த வெட்கமும் இல்லாமல் தலைவர் பதவியை தக்க வைக்க முயற்சிக்கின்றார்கள் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஜனாதிபதி வேட்பாளர் தாம் போட்டியிடவுள்ளதாக விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்திருந்தார். அனுராதபுரத்தில் கடந்த 17ஆம் தேதி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். யார் இந்த வேட்பாளர், என்ன நடக்கின்றது, அரசியல் கொஞ்சம் சூடு பிடிச்சு போகின்றது, பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கப் போகின்றது என்பதையெல்லாம் மற்றொரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.